இந்த நிக்கிதா என்பவர் யார் அவருடைய பின்புலம் என்ன அவர் எந்த கட்சியை சார்ந்தவர் இதையெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த ஆய்வு பண்ணி இந்த புகாரை வந்து எடுத்திருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டையே நிக்கிதா தான் முன்னின்று நடத்துனாங்கன்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு புகைப்படங்களும் இப்போ வந்துட்டு இருக்கு அப்ப நிக்கிதாவுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி இருக்கா எதற்காக அந்த கோவிலுக்கு செ ஆலயத்திற்கு சென்றார்கள் இதற்காக அவருடைய காரை வந்து பார்க் செய்வதற்கு ஒரு அப்பாவிடம் சாவியை கொடுத்தார்கள் கொடுத்து விட்டு என்னுடைய நகையை காணும் என்று புகார் செய்தார்கள் இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல செல்வ பெருந்தகை அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபி ரவுடி சேர்றாகனார் அப்ப செல்வ பெருந்தகை அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாக்ல கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும் அங்க செல்வ பெருந்தை கைது செய்ய பொழுது புதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன் நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம் இன்னொரு பக்கம் இந்த ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு பாருங்க அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்பு மிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர் அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே குண்டாஸ் ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது ஆனால் இன்னைக்கு எவ்வளவு சூப்பராக சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரணமா மத்திய அரசு காரணமா ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் கேஸ் இருக்கு த்ரீ நாட் செவன் இருக்கு இதே போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க நான் சொல்வது நேர்மையா பேசுறேன் நீங்க பாரதிய ஜனதா ரவுடிகள் சேர்றாங்கன்னு நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தக எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்ல என்ன சொல்றாரு போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன் கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம் லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் கொண்டு வர்றேன் எங்கேயும் விட போறது கிடையாது தமிழகத்தில் இதான் என் தலைவீதியா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் அதனால் செல்வ பெருந்தை அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கடைநடை ஊழியனாக இருந்த செல்வ பெருந்தை அவர்கள் இன்னைக்கு லண்டனில் என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பேரில் என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்டில் வந்து மாத்தி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும் அதுக்கு பொறுத்த மக்கள் ஓட்டு போகணும் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கும் என்ன வந்தால் பார்த்துக்கலாம்